வடநாட்டில் இருக்கிறவங்க வந்து இங்கே பணியாற்றுறாங்கன்னா அடிப்படை காரணம் என்ன? இவன் டாஸ்மாகில் சாப்பிட்டுட்டு படுத்து கிடக்கிறான், வேலைக்கு வடநாட்டுக்காரன் தான் வந்து வேலை செய்கிறான். அது மிக கேவலம் இல்லையா? இதையெல்லாம் வந்து பார்க்க வேண்டாமா? என்ற எதிர்கட்சினா பார்க்கக்கூடாதா? நீங்கள் இது சட்டமன்றத்தில் சொல்லலாமே, குற்றச்சாட்டை எழுப்பலாமே, போராட்டம் நடத்தலாமே, ஏதாவது நடத்திருக்கீங்களா சார்?
ஆளுங்கட்சி சட்டம் போட்டு தடுக்கணுமா? நீங்க எதிர்கட்சி சொல்றீங்க.
அவர் கொண்டு வருகின்ற பொழுது டாஸ்மா அந்த அளவுக்கு சேல்ஸ் இல்லை. இன்னைக்கு போய் சேல்ஸை பாருங்க, டாஸ்மால கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே போயிடுச்சு.
இது வந்து உங்களுக்கு இல்லை, இது இது உங்களுக்கு உங்களுக்கு பெருமையாங்கிற இது இல்லை, நீங்க பெருமைப்பட்டு சொல்றீங்களே,
இல்லை பெருமை இல்லை, இது வந்து இல்லை, அது வந்து அடிக்ட் ஆயிட்டாங்க.
பெரிய சாதனை செஞ்ச மாதிரி சொல்றீங்க.
இல்லை நீங்கள் சொல்றீங்க அப்படி,
எத் இல்லை எத்தனை பேர் நான் சொல்ல சார், நீங்க தான் சொல்றீங்க.
நீங்கள் தான் அதுக்கு அடிப்படையாக ஒழுக்கம் உள்ளவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் தலைவர்களா. அதுக்கு அடிப்படையை செய்யவில்லையே. எங்க ஒழுக்கமானவன் நீங்கள் எடுத்துக்கீங்களா? ஒழுக்கமானவர் இவர் இவர் இருக்காரு அப்படின்னு யாரும் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். அவனும் ஒழுக்கற்றவன் தானே இருக்கான், அவனே அமைச்சராக தானே இருக்கான். எப்படி வந்து ஒழுக்கம் வந்து நின்று நிற்கும் மக்கள் மத்தியில்? ஆடி குடத்தடையும் ஆடும்போதே இறையும் மூடி திறக்கின் முகம் காட்டும் பாம்பும் எல்லெனவே ஓதும் என்று சொன்னான். பாம்பும் எள்ளும் ஒன்று என்று சொல்கின்றான் ஸ்லேடையிலே. ஆனால் நடைமுறையிலே எள்ளு எள்ளுதான், பாம்பு பாம்பு தானே. ஆளுங்கட்சியாக இருக்கின்றவர்களும் எதிர்கட்சியாக இருக்கின்றவர்களும் வருகிற தேர்தலிலே நாங்கள் டாஸ்மாகை மூடுவோம் என்று சொல்லி சொல்லுவேன். நேர்மையானவர்களும் நாணயமானவர்களும் மந்திரியாக தேர்ந்தெடுங்க. எங்க எடுத்திருக்கீங்க? ஒருத்தர் சொல்லுங்க ஞானம், இவர் நாணயமானவர், இவர் கக்கனை மாதிரி இருக்கின்றார், இவர் காமராஜர் மாதிரி இருக்கின்றார், இவர் எம்ஜிஆர் மாதிரி இருக்கின்றார். ஒருத்தர் காட்டுங்க. டெமோக்ரஸி பியூஒய் பை the பீப்புளாக இருக்கிறது. Democracy O W F of the பீப்புளாக இருக்கிறது. டெமோக்ரஸி எஃப்ஏஆர் ஃபார் the பீப்புளாக இருக்கிறது. டெமோக்ரஸி தள்ளி இருக்கிறது. டெமோக்ரஸி ஜனநாயகம் வாங்கப்படுகிறது. டெமோக்ரஸி பேசுவதற்கு அருகதை இல்லாமல் இருக்குது. அப்படிதானே இருக்கு. டெமோக்ரஸி பேசுவதற்கு எந்த அரசியல்வாதிகளும் யார் தயாராக இருக்கின்றார்கள்? நான் விவாதிக்க தயார்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழல்ல நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர், மூத்த வழக்கறிஞர் ஜி எஸ் மோகன் அவர்கள். வணக்கம் சார். கள்ளச்சாராயம் இருப்பது தான் திமுகவுடைய கோட்பாடா அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு கடுமையான அறிக்கையை வந்து சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அதாவது ஈரோடு மாவட்டம் இளைஞரணி பகுதியை சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவர் கள்ளச்சாராயம் காய்ச்சி கைதாகி இருக்கிற அந்த நிகழ்வையும் சுட்டிக்காட்டி கூறியிருக்கிறார். உங்களுடைய பார்வை?
கள்ளக்கா கள்ளச்சாராயம் காய்ச்சுவது உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. அவர்களை வந்து நியாயமாக வந்து போலீஸ் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
நடவடிக்கை எடுத்தாச்சு, அவர் மீது நடவடிக்கை.
அப்படி இருக்கும்போது இல்லை, கள்ளச்சாராயம் இன்று நேற்று அல்ல, கலைஞர் காலத்திலிருந்து கள்ளச்சாராயம் வந்து பெருகி இருந்தனால தான் வந்து அப்போ வந்து இது கொண்டு வந்தாங்க, புரியுங்க, மது.
நீங்க என்ன என்ன சொல்ல வரீங்க? கலைஞர் காலத்துலேருந்து கள்ளச்சாராயம் இருக்குன்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க அதில்?
அதுக்கு அப்புறம் வந்து அதை கள்ளச்சாராயம் வந்து கண்டிக்கத்தக்கது. நீங்கள் போலீஸ் வந்து இமிடியேட்டாக ஆக்ஷன் எடுத்து அவங்க மேலே இது வழக்கு தொடுக்கணும். அது பண்ணின்னு தானே இருக்காங்க. சிலர் வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெறுகின்ற வைத்து ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியை நீங்கள் குற்றம் சாட்டுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல.
சார் அங்கொன்று இங்கொன்று இல்லை சார்.
அப்போ சொல்லுங்கள், எத்தனை இடத்துல இருக்கு
விழுப்பு விழுப்புரத்தில் விழுப்புரத்தில் மரக்காணத்தில் நடந்த நிகழ்வு, அதுக்கு அடுத்து kallakurichi நடந்த மக நிகழ்வு, இப்போ வந்து ஈரோடு மாவட்டத்தில் இளைஞரணி பொறுப்பாளர்கள்.
சார்? இன்னைக்கு நேற்று அல்ல, நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்கிற ஆ கள்ளச்சாராயம் காய்ச்சினவனை கூப்பிட்டு விசாரணை செய்கின்ற பொழுது நாங்கள் இன்று நேற்று அல்ல, ஒன்பது ஆண்டு காலமாக நாங்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறோம் என்று சொல்லுகின்ற அந்த இது கொடுக்கலாம் பாருங்க ஸ்டேட்மெண்ட்டு.
ம்
அப்போ யாரை காட்டுது அது? அப்போ ஏடிஎம்கே பீரியடிலும் அந்த கள்ளச்சாராயம் இருந்து தானே காட்டுது, புரியுதுங்களா? இது வந்து தனி மனித ஒழுக்கம் தான். தனி மனிதன் வந்து அதை வந்து கை பாதிக்கிறது. ஏன்னா கள்ளச்சாராயம் வந்து விஷக்காய்ச்சலாக விஷச்சாராயமாக மாறப்படும்.
சார் தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் கள்ளச்சாராயத்தை முழுமையாக ஒழித்ததற்காக அன்னைக்கு வந்து ஜெயலலிதா வந்து எல்லா சட்டப்பேரவை உறுப்பினரையும் கூப்பிட்டு பாராட்டு நடத்தினாங்க.
அப்படி ஆ ம்
அதுக்கு பிறகு அவங்க ஆட்சி காலத்தில் ஒவ்வொன்று நிகழ்வு நடந்தால் கூட இமிடியட்லி ஆக்ஷன். ஏன்னா அது பொன்னேரி சம்பவம் வந்து அதுலேருந்து மாறுபட்ட நிகழ்வு, அதுக்கு வந்து பல்வேறு விதமான எதிர்வினைகளும் வந்து அன்னைக்கு இருந்த எதிர்கட்சிகளும் ஆட்டியிருக்காங்க.
இல்லை
அது தொடர்பான வழக்கு விசாரணைகள், உயிர் பலிகள், அதையும் நம்ம வந்து மறைத்து பேசுவதற்கு இல்லை.
இல்லை இல்லை நாம் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து கரிஸ்மாட்டிக் லீடர். அவர் வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையிலே ஏடிஎம்கே நாற்பத்தி நான்கு விழுக்காடு வாக்குகளை ஓட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியவர். அந்த ஓட்டு இன்ன வரைக்கும் வாங்க முடியல. அப்போ அதை போல் லீடர் இல்லைன்னா என்னுடைய குற்றச்சாட்டு. அது எந்த கட்சியாக இருந்தாலும் அது ஏடிஎம்கேல வந்து ஜெயலலிதாவோட ஓவர், இந்த பக்கம் கலைஞரோட இது ஓவர். இப்போ வந்து ஏதோ நாங்களும் ஆட்சி செய்கிறோம், நாங்களும் எதிர்கட்சி நடத்துவோம் தான் நிலையில் இருக்கிறது. அவர்கள் எஃபிஷியன்ட் பர்சன் இல்லை, அதுதான் அடிப்படை. இன்னொன்று தனி மனித ஒழுக்கமும் இல்லை. இப்போ இருக்கின்ற குற்றச்சாட்டுகளில் தனி மனித ஒழுக்கமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வந்து நீங்கள் மது அருந்த பழக்கத்தில் இன்னைக்கு இருக்காங்க தமிழ்நாட்டில். இது எவ்வளவு மோசமான நினைவு. இன்னைக்கு வந்து வடநாட்டில் இருக்கிறவங்க வந்து இங்கே பணியாற்றுறாங்கன்னா அடிப்படை காரணம் என்ன? இவன் tasmac சாப்பிட்டுட்டு படுத்து கிடக்கிறான், வேலைக்கு வடநாட்டுக்காரன் தான் வந்து வேலை செய்கிறான். அது மிக கேவலம் இல்லையா? இதையெல்லாம் வந்து பார்க்க வேண்டாமா? எந்த எதிர்கட்சினா பார்க்கக்கூடாதா? நீங்கள் இது சட்டமன்றத்தில் சொல்லலாமே, குற்றச்சாட்டை எழுப்பலாமே, போராட்டம் நடத்தலாமே, ஏதாவது நடத்திருக்கீங்களா சார்?
ஆளுங்கட்சி சட்டம் போட்டு தடுக்கணுமா? நீங்கள் எதிர்கட்சி சொல்றீங்க
நீங்கள் நான் என்ன சொல்ல வரேன்னா அதே உரிமை எதிர்கட்சிங்க இருக்குன்னு சொல்கிறேன்.
சார். எதிர்கட்சி சட்டப்பேரவையில் பேசி தான் சார் இருக்காங்க. kallakurichi சம்பவத்திலேருந்து விழுப்புரம் சம்பவத்திலேருந்து எல்லாம் தொடர்ந்து பேசி தான் இருக்காங்க. இன்னைக்கு திமுக இளைஞரணி சேர்ந்த சுரேஷ்குமாரே வந்து பண்றப்போ அவங்க என்ன செய்வாங்க?
இல்லை, எங்கெங்கெல்லாம் சம்பவம் நடக்க இல்லை இல்லை எங்கெங்கெல்லாம் சம்பவம் நடக்கின்றதோ அங்கெல்லாம் இல்லை.
வேலியே பயிரை மேஞ்ச கதால இருக்கு.
அது உங்கள் குற்றச்சாட்டை ஏற்றுக்கிறேன். ஆனால் அந்த அந்த குற்றச்சாட்டுகளை அந்த வந்து காவல்துறையோ நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் நீங்கள் சொல்வது ஏற்றுக்கணும். காவ காவல்துறை நடவடிக்கை எடுத்து அந்த வழக்குகள்லாம் நிலுவையில் தானே இருக்குது. அப்போ வழக்கு தொடுக்கின்ற வழக்கு தொடுக்கின்றார்களோ அல்லது குற்றச்சாட்டுகள் எடுக்கின்ற பொழுது அதனுடைய அது மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்கள் குற்றச்சாட்டு சொல்லலாம்.
பெண் ஊராட்சி மன்ற தலைவர், நான் பொழுதுபோக்காக திருடி எங்கள் ஊரில் வந்து வணிகலாம் கட்டியிருக்கிறேன், அவர் மீது நடவடிக்கை எடுத்துட்டோம்.
ஆமாம்.
திமுகவை சேர்ந்த இளைஞரணி பொறுப்பாளர் சுரேஷ்குமார் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது தான் என்னுடைய வா தொழில், அவர் நடவடிக்கை எடுத்து கட்சி விட்டு நீக்கிட்டோம், காவல்துறை நடவடிக்கை எடுத்துருக்கு.
ம் ம் இல்லை, வேறு என்ன எதிர்பார்க்குறீங்க?
இது மட்டும் போதுமா? என்ன நினைப்பாங்க இப்போ? இல்லை சார், பொதுஜனம் என்ன சார் எதிர்பார்ப்பாங்க?
இல்லை இல்லை நீங்கள் குற்றச்சாட்டை நான்
இல்லை, நடவடிக்கை மட்டும் போதுமா? இந்த நடவடிக்கை மட்டும் போதுமா? வேற எதுவும் நடவடிக்கை இல்லையா?
இல்லை அவங்க வந்து இவன்
அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி கள்ளச்சாராயம் வித்த எத்தனை உயிர்கள் வந்து பாதிக்கும்?
சார் அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுவது தவறு என்ற அடிப்படையில் தான் கவர்மெண்ட்டே டாஸ்மாகை கொண்டு வந்தார் எம்ஜிஆர் அவர்கள், புரியுதுங்களா? ஏன்னா இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது என்ற அடிப்படையில் அவர் கொண்டு வருகின்ற பொழுது டாஸ்மா அந்த அளவுக்கு சேல்ஸ் இல்லை. இன்னைக்கு போய் சேல்ஸை பாருங்க, டாஸ்மால கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே போயிடுச்சு.
இது வந்து உங்களுக்கு இல்லை, இது உங்களுக்கு உங்களுக்கு பெருமையாங்கிற இது இல்லை, நீங்கள் பெருமைப்பட்டு சொல்றீங்களே,
இல்லை பெருமை இல்லை, இது வந்து இல்லை அது வந்து அடிக்ட் ஆயிட்டாங்க.
பெரிய சாதனை செஞ்ச மாதிரி சொல்றீங்க.
இல்லை நீங்கள் சொல்றீங்க அப்படி
எத் இல்லை எத்தனை பேர் நான் சொல்ல சார், நீங்கள் தான் சொல்றீங்க.
இல்லை, அதாவது அவங்க இல்லை இல்லை அதாவது அடிக்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்கிறேன்.
எவ்வளவு வந்து TASMACல பாருங்க அப்படின்னு சொல்றீங்க.
அதாவது அதுக்கு ஈர்க்கப்பட்டு விட்டார்கள் என்று சொல்கிறேன். அதுக்கு அடிப்படை காரணம் என்ன? இரண்டு கவர்மெண்ட்டுகள் தான். ஏற்கனவே இருந்த கவர்மெண்ட்டும் இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டும் தான். டாஸ்மா ஏன் மூட மூடுவேன் என்று யாரா ஏன் ஓட்டு கேட்க மாட்டீங்க?
ஏன் கேட்கல சார்?
ரெண்டு கட்சிகளும் ஏ சும்மாலாம் எந்த கட்சி சொல்லுது?
எத்தனை கட்சிகளை வந்து களத்தில் பேசிட்டு இருக்காங்க.
ஆளுங்கட்சியாக இருக்கின்றவர்களும் எதிர்கட்சியாக இருக்கின்றவர்களும் வருகிற தேர்தலிலே நாங்கள் டாஸ்மாகவை மூடுவோம் என்று சொல்லி சொல்லுங்க.
அதிமுக வந்து படிப்படியாக வந்து நாங்கள் அதை சொல்றாங்களே
படிப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது சொல்லப்பட்ட ஐநூறு ஷாப்பு தான் மூடினாங்க. இவங்களும் படிப்படியாக மூடணும்னு ஐநூறு ஷாப்பு மூடினாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு
சரி. எதிர்கட்சி பேசலைன்னா நீங்கள் வந்து கள்ளச்சாராயத்தையும் ஊக்குவிப்பீங்க, TASMACகையும் ஒரு பக்கம் அதிகரிப்பீங்க.
சார் நீங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் டாஸ்மாவை விட்டுடுவீங்க. அவங்க வந்து அதில் வந்து அதுக்கு வந்து அடிமையாகி அதுக்கு அடிக்ட் ஆகி இன்றைக்கி மிகவும் சீரழிந்த நிலையில் இருக்குது. அதில் வருந்தத்தக்கது தான். அதுக்கு உரிய நடவடிக்கை ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து எடுக்கணும். நீங்கள் வந்து அரசியலில் தேர்தல் களத்தை சந்திக்கின்ற பொழுது டாஸ்மாவை நாங்கள் மூடுவோம், நல்ல ஒழுக்கத்தை பயன் இது பண்ணுவோம் அப்படின்னு யாராவது சொல்கிறீங்களா?
எல்லா கட்சியும் தான் தேர்தல் அறிக்கை சொல்றாங்க.
எல்லா கட்சி எங்கே சொல்கிறீங்க? அதை கடைப்பிடிக்கலையே, கடைப்பிடிக்கல இல்லை.
தேர்தல் தேர்தல் அறிக்கையில் எல்லா கட்சியும் சொல்றாங்க.
அவன் ஆட்சிக்கு வரும்போது கடைப்பிடிக்கணும் இல்லை. இவரே இதே ஏடிஎம்கே என்ன சொன்னாங்க? நாங்கள் படிப்படியாக மூடுவோம் என்று சொன்னாங்க. நான்கு ஆண்டு காலம் வச்சு எத்தனை படிப்படியாக மூடணுங்க சொல்லுங்க, கணக்கு சொல்லுங்க. இல்லை இல்லை. அப்போ இவங்களும் ஏடிஎம் dmk மட்டும் என்ன அதே நிலைப்பாடு தான். அது தவறு என்று சொல்கின்றேன். நீங்கள் வந்து மக்களுக்கு நல்லதை சொல்லணும். நீங்கள் அதாவது அவங்க அடிக்ட் ஆகிற போதைப் பொருளுக்கு வந்து நீங்கள் அதுக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணதே தவறு என்று சொல்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் அது கவர்மெண்ட் நடத்துவது இன்னும் பெரிய தவறு. அப்போ நீங்கள் அது அது வந்து சரி என்ற அடிப்படை தானே போய்விடுகிறது. அப்போ
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதானி துறைமுகத்திலேருந்து போதைப் பொருள் வந்து நாடு முழுவதும் விநியோகப்படுகிறது. நான் அந்த அந்த ஒரு பேச்சு இருக்கு, அதையும் வந்து மறு மறுத்து பேசல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதுமாதிரி இதே போல தமிழ்நாட்டில் த கள்ளச்சாராயம் போதைப் பொருள் அது வந்து தாராளமாக இருக்கு.
இல்லை இன்னொரு பக்கம் நீங்கள் அது மட்டும் இல்லை சார், நீ இல்லை நீங்கள் இங்கே இல்லை நீங்கள் இன்னொரு ஆங்கிளில் இல்லை இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா இங்கே மது போதை மது இல்லைன்னா பக்கத்து மாநிலத்துக்கு போயிடுறான்.
ம்
அப்போ இங்கே அடிப்படை என்ன? தனி மனித ஒழுக்கம் இல்லைன்னு அர்த்தம்.
ஏன்னா நீங்கள் ஒரு கூட்டம் நடத்துறீங்கன்னா அந்த கூட்டம் முடிஞ்சவொடனே அவன் போதையில் தான் இருக்கான், எல்லா கூட்டமே நான் பார்த்த வரைக்கும். அப்போ நீங்களே என்கரேஜ் பண்ணுறீங்களா? நான் கேட்குறேன். நீங்கள் தான் அதுக்கு அடிப்படையாக ஒழுக்கம் உள்ளவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் தலைவர்களா. அதுக்கு அடிப்படையை செய்ய வேண்டிய எங்கே ஒழுக்கமானவன் நீங்கள் எடுத்துக்கிறீங்களா? ஒழுக்கமானவர் இவர் இவர் இருக்காரு அப்படின்னு யாரும் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். அவனும் ஒழுக்கற்றவன் தானே இருக்கான், அவனே அமைச்சராக தானே இருக்கான். எப்படி வந்து ஒழுக்கம் வந்து நிற்கும் மக்கள் மத்தியில்? மக்கள் அவர் சொல்ல இவர் நேர்மையானவர், இவர் நாணயமானவர், இவர் வந்து அரசியலில் வருவதற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், இவர் எந்த தவறும் செய்ய மாட்டார் என்ற நம்பிக்கை இருக்கணும்ல. இன்னைக்கு அரசியல் வருகின்ற அத்தனை பேருமே அவங்க என்ன செய்கிறாங்க, எப்படி ஏர்ன் பண்ணுவது தான் பார்க்குறான். அப்போ ஏர்ன் பண்ணுறதுக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்களா அந்த அரசு? நான் திருப்பி கேட்குறேன், குற்றச்சாட்டுகள் கரப்ஷன் எங்கேருந்து வருது? அரசு மூலியமாக தான் வருது. அவங்க என்கரேஜ் பண்ணுறீங்க, என்ன அடிப்படை? இவன் பத்து கோடி செலவு பண்ணாதான் நீங்கள் ஒரு தேர்தல் இருக்கின்ற முடியும் சூழ்நிலை ஏற்படுத்தியது யார்? இந்த கேள்வி எழுமா இல்லையா? அந்த கேள்வி எழுப்பதற்கு யார் அதற்கு பதில் சொல்லப் போகிறது? ஸ்லேடையிலே ஒரு கவிஞன் சொன்னான், ஆடி குடத்தடையும் ஆடும்போதே இறையும் மூடி திறக்கின் முகம் காட்டும் பாம்பும் எல்லெனவே ஓதும் என்று சொன்னான். பாம்பும் எள்ளும் ஒன்று என்று சொல்கின்றான் ஸ்லேடையிலே. ஆனால் நடைமுறையிலே எள்ளு எள்ளுதான், பாம்பு பாம்பு தானே. எல்லை போன்றவர் தான் பெரியார் பெரியார் இருந்தார், எல்லை போன்றதான் அண்ணா இருந்தார், எல்லை போன்றதான் காமராஜர் இருந்தார், எல்லை போன்றதான் கக்கன்ஜி இருந்தார்கள். இப்போது ஒருத்தருமே இல்லையே, எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு அந்த எல்லை போன்றது. அப்போ அந்த உணர்வே இல்லையே சார். மக்களுக்கு பணியாற்ற வருகின்றீர்களா அல்லது மக்களை துன்புறுத்துறதுக்காக வரீங்களா? அதில் கரப்ஷன் பண்ணி பணம் சேர்க்கறதுக்காக வரீங்களா? புரியுதுங்களா? நீங்கள் பணம் சேர்ப்பதே குறியாக இருக்குது அரசியல்வாதிகள். நீங்கள் முதல்ல கூட்டம் நடத்துவதே தவறுன்ற. கூட்டத்தை கூட்டி கூட்டத்தை காட்டுறீங்கல்ல, அந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாம் யார் பேர் பண்ணுறா? யாருடைய பணம்? அதே நீங்கள் தவறுங்க. இன்னைக்கு மீடியாலாம் வந்துடுச்சு. மீடியாவில் உங்களுடைய பேட்டி சொல்லுங்க, உங்களை அறிக்கை சொல்லுங்க. எதுக்கு மக்களுக்கு துன்புறுத்துறீங்க? கூட்ட கூட்டமாக கூட்டி மாநாடு நடத்துறீங்க. இதே தவறுன்னு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபாரின்ல எங்கன்னா இருக்கா அந்த மாதிரி? நீங்கள் தான் அந்த மாதிரி ஏற்படுத்திருக்கீங்க. ஸோ இதையெல்லாம் களையணும். அப்படி ஏற்படுத்தினால்தான் மக்கள் குறைகளை மட்டுமல்ல டெவலப்மெண்ட்டுக்கும் ஒரு சாத்தியமாக இருக்கும். இங்கே இருக்கிற டெவலப்மெண்ட் மற்ற மாநிலத்தை விட நீங்கள் இன்னும் சொல்ல போனால் லிட்ரஸி, லிட்ரஸியில் டாப்பில் எந்த ஸ்டேட் இருக்குது? கேரளா தான் இருக்குது. நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. அந்த தமிழ்நாடு எவ்வளோ இருக்குது? பிலோ எயிட்டில் தான் இருக்குது. பன்னிரெண்டாவது இடத்துல தள்ளப்பட்டிருக்குது. அதை பாருங்கள். அப்போ லிட்ரஸியை நீங்கள் வந்து சரியான முறையில் கவனிக்கலையே, கடனில் தள்ளிட்டீங்க, லாஸ்ட் லெவலில் போயிட்டீங்க. இன்றைக்கி தமிழ்நாடு எல்லா இதுலேயுமே துறையிலையும் வந்து இண்டஸ்ட்ரியல் நாங்கள் டெவலப் பண்ணிட்டோம்னா இண்டஸ்ட்ரியல் நடத்துனது காமராஜரோ இல்லை வெங்கட்ராமனோ கொண்டு வந்த இண்டஸ்ட்ரியலோட கலைஞர் அவர்களும் சில பகுதியில் இண்டஸ்ட்ரியலோட அதோடு முடிஞ்சது. அதனால தான் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியல் பேஸ் பண்ணி தான் க்ரோத் வந்து இன்றைக்கி எக்கனாமிக்கலி இன்றைக்கி eleven point one nine percent இருக்குது க்ரோத். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறேன், புரியுதுங்களா? அதையும் நீங்கள் விட்டுடுவீங்களோ என்ற பயம் மக்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. ஆகவே எந்த கட்சியாக இருந்தாலும் மக்களுக்காக democracy for the people, by the people, of the people. ஆனால் இன்றைய பாலிட்டிஷியன் எங்கே இருக்குது? Democracy B U Y by the பீப்புளாக இருக்கிறது. Democracy O W F of the பீப்புளாக இருக்கிறது. டெமோக்ரஸி எஃப்ஐஆர் ஃபார் the பீப்புளாக இருக்கிறது. டெமோக்ரஸி தள்ளி இருக்கிறது. டெமோக்ரஸி ஜனநாயகம் வாங்கப்படுகிறது. டெமோக்ரஸி பேசுவதற்கு அருகதை இல்லாமல் இருக்கிறது. அப்படிதானே இருக்கு. டெமோக்ரஸி பேசுவதற்கு எந்த அரசியல்வாதிகளும் யார் தயாராக இருக்கின்றார்கள்? நான் விவாதிக்க தயார். ஆக நீங்க ஒழுக்கமாக இருக்கணும். நீங்க அரசியல் கட்சி தலைவர்கள் ஒழுக்கமானவர்கள், நேர்மையானவர்கள். அவர்கள் பின்னணியை பார்த்து தான் நீங்க தலைவராக தேர்ந்தெடுக்கணும். அது உங்க குற்றம் தானே.
பீகார் போல, குஜராத் போல, இன்னும் சில மாநிலங்கள் போல மது இல்லாத தமிழகமாக மாற்றுவதற்கு முயற்சிக்காமல் கடந்த ஆட்சி அப்படி பண்ணிச்சு, இந்த ஆட்சி இப்படி பண்ணிச்சு, இது ஒப்பீடு, இந்த புள்ளி விவரம் எல்லாம் தேவையா?
ம் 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 ம்
ஆ இல்லை இல்லை நான் அதை தான் கேட்குறேன்.
நீங்கள் இல்லை, நீங்கள் அடிப்படை என்ன? ஒழுக்கமின்மை தான்.
இல்லை சார்,
ஒழுக்கமின்மை தான். யார் இங்கே இதை என்கரேஜ் பண்ணுறது சொல்கிறேன் நான்.
இப்போ கோவிட் கொரோனா காலத்தில் மதுவே இல்லாத சூழல் வந்தது.
ஆ ஆ ஃபாலோ பண்ணுங்க.
அதுபோல் நீங்கள் வந்து உடனடி தடனடியாக அதிரடி நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் தான் சொல்லணும். அதெல்லாம்
அதுக்கு எடுப்பதற்கு சில சாத்தியக்கூறுகளை அதை பின்பற்றுவது இல்லை. அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சி குற்றச்சாட்டுவதும் இல்லை. ஏன்னா அவங்களே அது பேட் ஹேபிட்டில் இருக்கான். புரியுதா? நான் சொல்ல அதுதான் சொல்கிறேன். நீங்கள் நாராயண நியாயமான நேர்மையானவர்களும் நாணயமானவர்களும் மந்திரியாக தேர்ந்தெடுங்க. எங்கே எடுத்துருக்கீங்க? ஒருத்தர் சொல்லுங்க ஞானம், இவர் நாணயமானவர், இவர் கக்கனை மாதிரி இருக்கின்றார், இவர் காமராஜர் மாதிரி இருக்கின்றார், இவர் எம்ஜிஆர் மாதிரி இருக்கின்றார். ஒருத்தர் காட்டுங்க. இல்லை இல்லை, அப்புறம் எப்படி நீங்கள் டெவலப்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க? உண்மையிலே அப்படி தான் இருக்குது. தமிழ்நாடு வந்து அரசியலில் மிகவும் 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 மோசமான நிலையில் இருக்கிறது. அது அந்தந்த கட்சி தலைவர்கள் அதை கவனம் செலுத்தி நல்லவர்களை, வல்லவர்களை, நாணயமானவர்களை தேர்ந்தெடுக்கணும். அப்போ தான் மக்களுக்கு அந்த அந்த குறைகள், நீங்கள் சொன்ன குறைகள்லாம் நீக்கப்படும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இல்லை சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இது போன்ற விடயங்கள்லாம், குறிப்பாக பார்த்தீங்கன்னா மது, சாராயம், கள்ளச்சாராயம் போன்ற விடயங்கள்லாம் ரொம்ப எதிரொலிக்கும் போல தெரியுது.
ஏன்னா சுயநலவாதியாக இருக்கான். ம் கண்டிப்பாக எதிரொலிக்கும் சார். இது என்னென்னா, நீங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கட்சி, இந்த கட்சியா அந்த கட்சியா, இந்த சின்னமா அந்த சின்னமா, அதுதான் சாய்ஸில் இருக்கீங்க. புரியுதுங்களா? இண்டிபெண்ட் கேண்டிடேட்டுக்கு வாக்களிக்கிறாங்களா மக்கள்? இல்லை இல்லை. அதில் குவாலிஃபைடு நிறைய பேர் இருப்பான். அப்போ தான் இவன் கட்சி நடத்த மாட்டேன் போயிடுவான். இண்டிபெண்டில் பதினாறு பேர் இருப்பான். பதினாறு பேரில் இண்டிபெண்டில் ஹைலி குவாலிஃபைடு போய் டிக் பண்ணு. அப்போ இந்த கட்சியை வந்து சிதறும் இல்லை, பயப்படுவான் இல்லை. ஏன் பயப்படுவான்? எஜுகேட்டர் தான் செலக்ட் பண்ணுறான் மக்கள். நான் மக்களை தான் குற்றம் சாட்டுகின்றேன். நீங்கள் நல்லவரை வல்லவரை தேர்ந்தெடுப்பது இல்லை. அவன் என்ன சொல்கிறான்? நான் அந்த இதுவாக இருந்தாலும் எங்கள் வாரிசாக இருந்தாலும் அவன் தேர்தல் நிற்கிறான், ஜெயிக்கிறான், மக்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள் எப்படி சொல்லுகின்றார்கள். அப்போ மக்கள் மீது தான் இது குற்றச்சாட்டு. மக்கள் வந்து நல்லவர்களை வல்லவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள்.
பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயங்கிணைந்த இணையன்று.
நன்றி.